வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? திவாகர் கிட்டத்தட்ட தெறிக்க விட்டுட்டார் விஜய் சேதுபதி அப்படின்னு தான் சொல்லணும். என்னதாயா பண்ணாரு? எப்ப பார்த்தாலும் வந்து கேமரா முன்னாடி நடிச்சுக்கிட்டே இருக்க, அதுக்காக ஒன்று அமிச்சோம். நான் இங்கே நீ வரும்போது நடிச்சு காட்ட போறேன்னு சொன்னேன். அதுக்கு நான் என்ன சொன்னேன்? உள்ள போய் வேற ஏதாவது புதுசா பண்ணுன்னு சொன்னேன். ஆனா நீ அதே தான் பண்ற. சரி, ஒரு வாரம் பண்ணுவேன், 2 வாரம் பண்ணுவேன், 3 வாரம் பண்ணுவேன், அதுக்கு மேல வேற ஏதாவது பண்ணுவேன்னு நினைச்சா அதே தான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து நியாயமே கிடையாது. அதுவும் பிக் பாஸ் கூப்பிடும் போது வந்து நீ வந்து அதை ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கிற, இதெல்லாம் என்ன அநியாயம்? பிக் பாஸ் கூப்பிட்டா அந்த வேலையை தான் பார்க்கணும், அதுக்கு தான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை தெறிக்க விட்டுருக்காரு. அதே போல ஏதோ சொன்னி, எனது தகுதி தராதரமா, நீ யாரு அதை தகுதி தராதரத்துல நிர்ணயிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னார். அதே போல எஃப்ஜேவும் கனியும் அதை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு? இவரு தராதரத்தை பேச வந்துட்டாரு, போயா வேலையை பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் இங்க இருந்துச்சு. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ திவாகர் அவர்கள் வந்து எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், யாரோட பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாரு. பார்வதி கிட்ட மட்டுமே பேசுறது மட்டும் கண்டென்ட் கிடையாது. பார்வதி அவரை நிறைய நேரம் அடிக்கிறாங்க, நான் பேசுறத கேளியா முதல்ல, அப்புறம் பேசுனீங்க, நான் பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களே வந்து அடிக்கடி வந்து மாத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனால் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன விஷயம் நடந்தது? திவாகர் யாரையும் பேச விடுறது இல்லை. போன வாரம் குறிப்பா வந்து இந்த வாரத்துல Praveen Raj கிட்ட ஒரு தகராறு நடந்தது. பிக் பாஸ் என்ன சொன்னார், எல்லாரும் யூனிஃபார்ம்ல இருக்கா பாருங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் நேரா போனார். Watermelon Diwakar சார், நீங்க யூனிஃபார்ம் போடுங்க அப்படின்னாரு. நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், முடிச்சு தான் போடுவேன் அப்படி. அது கூட பதில் சொல்லல, ரியாக்டே பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டே இருக்கிற தவிர அவருக்கு ரியாக்டே பண்ணல. அதுக்கு Praveen Raj கேமரா போய் மறைச்சாரு. கேமராவை போய் மறைச்சது தவறு. அதை பத்தி தான் இங்க விஜய் சேதுபதி கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதெல்லாம் உங்க பிரச்சனை, போய் பாத்துக்குங்க அப்படின்ட்டாரு. கேமரா மறைச்சது தவறு, Praveen Raj செய்தது தவறு. அது பின்னாடி கேட்டாருன்னு வச்சுங்க, அதுக்கு அவர்கிட்ட கேட்டார், கேட்காமலாம் இல்லை. கேமரா ஏன் மறைச்சிங்க அப்படின்னு கேட்டார். ஷர்ட் இவர் மட்டும் தான் போடலையா? தீபாவளி அன்னைக்கு என்ன தேய்ச்சி குடிச்சிங்களா? அப்பெல்லாம் என்ன ஷர்ட் போட்டீங்களா? இது குழந்தைங்க பாக்குறதுன்னா நீங்களாம் ஏன் அப்ப நீங்க அமனமா நின்னீங்களா, அராமணமா நின்னீங்களா, அது சரியாது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி எல்லாரையுமே கேட்டாரு. பட் அது கரெக்ட், அந்த பாயிண்ட் கரெக்ட். ஆனால் அன்னைக்கு Praveen Raj எது கேட்டாருன்னா, யூனிஃபார்ம்ல எல்லாரும் இருக்காங்களான்னு பாருங்கன்னு பிக் பாஸ் தான் அதை கிளப்பியே விட்டாரு. அது வந்து நடந்துச்சு, அதுக்காக தான் நான் அதை சொல்றேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுங்க. இப்போ திவாகர்கிட்ட விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது, அடுத்தவங்க சொல்றத காதுல வாங்குங்க, காதுல வாங்கவே மாட்டேங்க, நீங்க பாட்டு பேசிட்டே இருக்கீங்க, திட்டிகிட்டே இருக்கீங்க, கத்திக்கிட்டே இருக்கீங்க, அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறார். ஆனா இவர் என்ன பண்றாரு, பிக் பாஸ் வந்து கூப்பிடும்போது 30 செகண்ட் தான் சார், நான் அதை முடிச்சு போயிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு. பிக் பாஸ் கூப்பிட்டால் உடனே போகணும், அதுதான் ரூலு, அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி தெரிக்க விட்டுருக்காரு. சார் இவங்களை நீ வா போன்னா பேசுறாங்க சார், நீங்க எல்லாரும் பேசிக்கிறீங்க, அதுக்குள்ள நான் வரவே இல்லை. ஆனால் ஒருத்தரோட கருத்தை பேசினால் உங்களை நீங்க ரீல்ஸ் பண்ணாதீங்கன்னு யாராவது சொல்றாங்கன்னா அவங்கள பேசுங்க, ஏன் அப்படி கேட்கறீங்கன்னு கேளுங்க, பேசுங்க, கருத்தை பரிமாறிக்கொள்ளுங்கள். ரெண்டு பேரும் நீ பண்றது இப்படி பண்ணாத, நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நீ இதை பண்ணாதன்னு சொன்னாங்கன்னா பண்ணாதீங்க, அதை கன்வின்ஸ் பண்ணி பண்ணுங்க. உங்களை ரீல்ஸே பண்ண வேண்டாம்னு சொல்லலை, ஆனா ரீல்ஸ் பண்றதுக்கு ஒரு நேரம் இருக்கிறது. பிக் பாஸ் கூப்பிடுற நேரத்தை நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ எல்லாத்தையும் தப்பா வேற புரிஞ்சுக்கிற, நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிற, அதனால உங்கள்கிட்ட தெளிவா பேச வேண்டியதா இருக்கே, என்னையா நீ இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அடி அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அதுல குறிப்பா இந்த எஃப்ஜேவையும் கனியையும் பத்தி சொன்னேன், என்னப்பா அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல சார் அது எனக்கு கொஞ்சம் தப்பா பட்டது சார் அப்படின்னாரு. அது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அசிங்கம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, ஒரு உறவை வந்து புண்படுத்தலாமா அப்படிங்கிறது அவருடைய பார்வை. ஆனா இவர் வந்து எல்லா பொண்ணையும் கட்டி அரோராவோட போய் டான்ஸ் ஆடுவார், அது ஒரே மைக் இதை போட்டுட்டு ஆடுவாரு. அங்க இவங்க வந்து எனக்கு கிஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு, அரோரா கிஸ் கொடுத்துட்டாங்க, அரோரா எனக்கு கிஸ் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எல்லாத்தையும் போய் ப்ரப்போஸ் பண்ண வேண்டியது, கேட்டா பார்வதி 4 வாரம் 3 வாரம் தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்கறது, இதெல்லாம் what is this? இதெல்லாம் மட்டும் அக்செப்டடா? அதாவது இவர் செய்வது எதுவுமே தவறு கிடையாது. சுபி என்னது, சுபியை நான் பார்த்துட்டு இருக்க சைட் அடிக்கிறேன், சுபி நல்லா அழகா இருக்கார்ல அப்படின்னு. ஸோ இவர் வந்து இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள்லாம் இவர் பேசுவாரு. அவங்க அக்கா தம்பி அப்படிங்கறத வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க கனி கேங்க தனியா அடிச்சது அப்படிங்கறது வேற தனியா பார்ப்போம். பட் இவர் வந்து அந்த மாதிரி ஒரு உறவையே வந்து புண்படுத்துறது அப்படிங்கிறது தான். நீங்க உண்மையிலேயே வீட்டுல இருக்க அக்கா தம்பியுமே அப்படிதான் நினைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு தவறான முன்னுதாரணத்துக்கு உதாரணம் ஆயிட்டாரு திவாகர் அவர்கள். அவர் மீது கொஞ்சம் அந்த கரை படிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. பெண்களே அவருக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த சப்போர்ட் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாரும் தனியா கேம் ஆடும்போது கண்டிப்பா அந்த பிரச்சனை வருங்க. யாருக்கிட்டையும் வந்து எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ற பெண்கள் இன்னைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா திவாகரை பார்த்து குறை சொல்ல போறாங்க. அதுதான் நடக்க போகுது. நான் ஆரம்பத்திலே சொல்றேன். அதாவது மயிர் இழை போலங்க. அதாவது ஒரு ரெட் சிக்னலுக்கும் எல்லோ கிரீன் சிக்னல் நடுவில் ஒரு எல்லோ ஒன்று இருக்கு பாத்தீங்களா? அதை தாண்டி நீங்க போயிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிக்கல்ல திவாகர் மாட்டுவார். ரெட் கார்டு கூட வாங்கலாம், நமக்கு தெரியாது. எஃப்ஜே கூட வார்ன் பண்ணாரு பாருங்க, நீ இப்படியே பேசிதான் உன்னை அடுத்த தடவை இங்க ஸ்டேஜ்ல தான் பார்ப்பேன் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த வார்னிங் கொடுக்குறாரு இல்லையா, அது திவாகருக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் புரியல. ஈன்னு இழிக்கிறாரு அவரை பார்த்தாலே, what is this? So இந்த ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம இருக்காரு. இவர் டாக்டர்னு சொல்றாரு, ஹெச்ஏடி ஹேட்டுக்கு மீனிங் தெரியல. இவர் நான் டாக்டர்னு வேற சொல்லிக்கிறாரு. ஹேட்டுனா என்ன சார் அப்படின்னு கேட்கிறாரு பிக் பாஸ்ட. ஸோ பிக் பாஸோட இதையே வந்து மறுத்துட்டு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க பண்றீங்க சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்க வேண்டியதா இருக்கு. ஸோ திவாகர் நம்பர் 1ல ஓட்டிங்ல இருந்தாருங்க. 2 தடவை வந்தாரு, 2 தடவை நம்பர் 1ல இருந்தார். ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் செய்யறதெல்லாம் சரியா? நீங்க வந்து இது இவரை கூப்பிட்டு விக்கல் சீக்கிரம் கூப்பிட்டு உனக்கெல்லாம் வந்து தகுதியே கிடையாது, உனக்கெல்லாம் ஓட்டே வராது, நீ எல்லாம் நாமினேஷன் வந்தா வெளில போயிடுவ. ஏன் நீங்க நாமினேஷன் வந்தாலும் மக்கள் அனுப்புவாங்க. ரவீனான்னு ஒரு பொண்ணு 3 வாரம் 4 வாரம் முதல் இடத்துல இருந்தாங்க.
8வது வாரம் 9வது வாரம்லாம் கடைசி இடத்துக்கு போய் இது வெளியில போயிட்டாங்க. நீங்க செய்யற கண்டென்ட் தான் முக்கியங்க. மக்களுக்கு நீங்கள் இப்போது செய்து கொண்டிருப்பது பிடிக்கல அப்படிங்கறதா உண்மை. Watermelon Diwakar வந்து தூக்கி வச்சு கொண்டாடணும் நாங்க 2 வாரம். அந்த என்னது நடிப்பரக்கன் அகாடமின்னு ஒண்ணு பண்ணீங்க இல்லையா, அதெல்லாம் சூப்பரா இருந்தது, பாராட்டி தள்ளணும், கண்டிப்பா நாங்கெல்லாம் பாராட்டி தள்ளணும். ஆனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் செய்தது சரி அல்ல. இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கிறது சுத்தமா சரி கிடையாது. பெண்களை நீங்க வந்து போக பொருளாக பாக்குறீங்க அப்படிங்கிறது தான் உண்மையா நடக்குது. நான் வந்து சுபிக்ஷா வந்து சைட் அடிக்கிறேன். வேணா சொல்லிட்டாங்க, நீ எனக்கு அண்ணன் தான், நீ எனக்கு எந்த முறையும் கிடையாது தெளிவா சொல்லிட்டாங்க. மற்ற பெண்கள் எல்லாம் அப்படி சொல்லல. ஆனா பார்வதி வந்து இவர் அண்ணன் கூப்பிட்டாங்க, அவங்களே வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் சொல்றாரு. ஸோ இப்படி உறவு முறை தவறி பேசுற இவர் பண்றது சரியா, கனியும் எஃப்ஜேவும் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட். அது கட்டி பிடிக்கிற தப்பா இருக்குதுங்க அப்படிங்கிறாரு. நீங்க பார்வதியோட உரசி உரசி பேசுறீங்களா, அதை நாங்க தப்பா எடுத்துக்கிறோமா? கிடையாது. பார்வதி அவர்கள் உங்கள்கிட்ட என்னது அன்வான்ட் டச் பண்றாரு Kamrudin அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து பொம்பளை விஷயத்துல வீக்கா இருக்கிறாருங்கிறத கத்தி சொன்னீங்கல்ல, அதுதானே உங்களுக்கு பிரச்சனை வந்து போன புதன்கிழமை. அந்த பிரச்சனைய பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசாதீங்க கிளம்புங்கன்னு கத்தி பேசினாங்க தெரியுமா? அது எதுக்குன்னு தெரியுமா? அது திவாகருக்கு தான் வந்து ஒரு ரகசியத்தை திவாகரிடம் சொல்லியிருக்கோம், அந்த ரகசியம் வெளில போயிடக்கூடாதுன்றதுதான் கம்ருதீனையும் திவாகரையும் பேச விடாம அடிச்சு அமிச்சாங்க. நேற்று தான் Kamrudin க்ளோஸா பேசினாங்க. இன்னைக்கு காலையில என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிட்டாங்க, நீ என் விஷயத்தை தலையக்கூடாது, நான் உன் விஷயத்தை தலையிட மாட்டேன், ரெண்டு பேரும் நம்ம லவ் பண்ணல, ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்போம்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. ஆனா இது வந்து திவாகருக்கு ஆபத்து. திவாகரை சாதாரணமா யூஸ் பண்ணிக்கிறாங்க பார்வதி அவர்கள். அது புரியாம இவர் நடந்துக்கிறாரு. இவர் என்ன சொல்றது, திவாகரை வந்து அவ்வளவு தூரம் கேவலமா பேசினாரு விஜய் சேதுபதி. என்ன இவர் வந்து தராதரம் பாக்குறாரா? என்ன தராதரம்? இவர் ஒரு மீட்டர் வச்சிருக்காரு, அந்த மீட்டர் என்ன எல்லாருக்கும் தராதரம் பார்த்துட்டு இருக்காரு. தராதரம் பார்த்தா பழகுவீங்களா? ஸோ கானா Vinoth அவர்களை என்னோட இது தெரியுமா, என்னோட பேக்ரவுண்ட் தெரியுமா அப்படிங்கிறாரு. ஏன் கம்ருதீன்ட்டே சொன்னாரு, என்னோட பேக்ரவுண்ட் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நீ எல்லாம் என்னோட இதுக்கே லாய்க்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படிங்கிறீங்க. அதே போல விக்கல் Vikram சொல்றாரு, நீ எல்லாம் நாமினேஷன் வந்தா உடனே வெளில போயிடும் அப்படின்னு. விக்கல் Vikram மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பதில் சொன்னார். நான் இது வரைக்கும் நாமினேஷன் வரமாட்டேன்னு நான் சொல்லலை, நீங்க எல்லாம் ஓட்டு போடல, ஓட்டு போட்டு அடுத்த வாரம் கொண்டு வாங்க, நான் எப்படி வரேன்னு மட்டும் பாரு, என் ஓட்டு எவ்வளவு இருக்குன்னு மட்டும் நீ பாத்துக்கோ, என்கிட்ட இந்த மிரட்டல் ஓட்டெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு போனார். அதாவது தனக்கு மக்கள் ஆதரவோட இருக்காங்க, உலக தமிழ் மக்கள் எல்லோரும் வாட்டர்மெலன் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு திமிர்ல பேசுறாரு இல்லையா, அந்த திமிரை அடக்குவார்கள். இதே வாக்காளர்கள் வந்து உங்களை அடக்குவாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பேசுறது முதல்ல நிறுத்துங்க. ஸோ திவாகர் அவர்கள் இது ஒரு எச்சரிக்கை தான். நல்ல நல்ல கண்டஸ்டன்ட், ஆனா இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். Thank you Alan, bye everyone.